வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ஒரு சூப்பரான ஆப்பம் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு அரிசி ஊற வைக்க வேண்டாம், கிரைண்டரில் அரைக்க வேண்டாம், ஓவர் நைட்டு புளிக்க வைக்க வேண்டாம், நினச்ச உடனே செய்யலாம். இதுக்கு ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இதுக்கு அரை கப் அளவு சாதம் வேணும். இது கூட அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்க்கணும். ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு 2 டீஸ்பூன் சுகர், தேவையான அளவு உப்பு, ஒரு கப்பு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் பாதி அளவு இருக்கிற மாதிரி ஊற்றிருக்கேன். இது பொங்கி மேலே வரும். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆப்பச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தொடச்சிட்டு ஆப்பம் ஊற்றிக்கலாம். இதை மூடி வச்சு குக் பண்ணணும். அவ்வளோதான், பட்டு மாதிரி உறிஞ்சு வந்துருச்சு. வெளியிலலாம் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக அருமையான ஆப்பம் ரெடி.